எப்போ எப்படி வேணால் மாறும் அப்படின்னு தான் இன்றைக்கி பற்றி பேச போகிறோம். யார் யார் எந்தெந்த சூழ்நிலை கைதியாக இருந்திருக்கீங்க? அதாவது ஒரு இடத்துல பேசவே முடியாமல் மௌனமாக அவங்களோட நம்மளோட கஷ்டம் உணர்ந்து பேசவே முடியாத இடம் எத்தனை இடத்துல சூழ்நிலை கைதியாக இருந்திருக்கீங்க? மறக்காமல் சொல்லுங்கள். நான் நிறைய இடத்துல அந்த மாதிரி இருந்திருக்கேங்க. ஒரு பாசம் சூழ்நிலையில் பேச முடியாமல் வாய் அடைக்கும். அம்மா, ஒய்ஃபு, அப்பா, அக்கா சண்டையில் வரும்போது எதுவும் பேச முடியாமல் சூழ்நிலை நம்ம வாயை கட்டுப்படுத்தி நிற்க வைக்கும். இல்லாட்டி கோபம் வெளிப்படும். அந்த மாதிரி எத்தனை பேர் சூழ்நிலையின் காரணமாக எத்தனை இடத்துல எந்தெந்த சூழ்நிலை அனுபவிச்சிருக்கீங்க? ஹாய், ஹலோ, வாங்க நண்பர்களே, உடன்பிறப்புகளே வாங்க பேசலாம். எத்தனை பேர் சூழ்நிலையின் காரணமாக ஒரு இடத்துல எத்தனை இடத்த கடந்து வந்திருக்கீங்க? வாங்க பேசலாம் நண்பர்களே. ஹாய், ஹலோ. புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீ பண்ணுற ஒன்று பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும் நண்பர்களே. சூழ்நிலை மனுஷனை எந்த மாதிரி நம்மளை மாற்றும், எந்த மாதிரி நம்மளை கொண்டு போகும், வழி நடத்தும், இந்த மாதிரி நிறையா இருக்குது. யார் யார் எந்தெந்த சூழ்நிலை எப்படிலாம் கடந்து வந்திருக்கீங்க? வாங்க. ஹாய். ஃபஸ்ட்டு லைக் நம்ம சேனல் ஃபஸ்ட்டு வர போகிறது யார் நண்பர்களே? ஹாய், ஹலோ நண்பர்களே, வாங்க வாங்க பேசலாம். ஹாய் ஹாய் நண்பர்களே, வாங்க வாங்க. ஹாய், ஹலோ உடன்பிறப்புக்கள். சூழ்நிலை மனுஷனை எந்தெந்த மாதிரி எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி மாற்றுது. ஒரு நல்லதுக்கு மட்டும் இல்லைங்க, கெட்டதுக்கு எல்லா இடத்துலையும் சூழ்நிலை கைதியாகி நிற்போம். பார்த்துறீங்களா? சந்தோஷத்தில் பேச முடியாமல், துக்கத்தில் அழுக முடியாமல், எல்லாமே சூழ்நிலை தாங்க காரணம். ஹாய், ஹலோ, வாங்க நண்பர்களே, வாங்க பேசலாம்.
அன்பு நண்பர்களின் அன்பு உரையாடல். வாங்க நண்பர்களே பேசலாம். Hi hello. சூழ்நிலை ஒரு மனுஷனை எந்த அளவு கஷ்டப்படுத்துன்றதை எல்லாரும் உணர்ந்திருப்பீங்க. அந்த மாதிரி எந்தெந்த இடத்துல சூழ்நிலை கைதி ஆகியிருக்கு நம்மளை, சந்தோஷமாகட்டும், துக்கமாகட்டும், நல்லது கெட்டதாகட்டும், எல்லா இடத்துலையுமே ஒரு மனுஷன் சூழ்நிலையின் காரணமாக பல இடத்துல தாண்டி தாண்டி போயிட்டுருப்பான். அந்த மாதிரி யார் யார் அனுபவிச்சிருக்கீங்க? புதுசாக ஒரு நண்பர்கள் நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் ஹலோ, வாங்க நண்பர்களே பேசலாம். புதுசாக வர நண்பர்கள் நம்ம சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூழ்நிலை காரணமாக எத்தனை பேர் எத்தனை இடத்துல கஷ்டப்பட்டிருப்போம் யோசிச்சு பாருங்கள். யார் யார் அந்த மாதிரி சூழ்நிலையை கடந்து வந்திருக்கீங்க? ஹாய் ஹாய் ஹலோ, வாங்க வாங்க நண்பர்களே. அன்புடன் பிறப்புகள் வாங்க பேசலாம். ஹாய் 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 நண்பர்களே, என் அன்புடன் பிறப்புகள் வாங்க. சூழ்நிலை எத்தனை பேர்த்த கஷ்டப்படுத்திருக்கு, எத்தனை பேர்த்த மேலே கொண்டு போயிருக்கு, யார் யார் எந்தெந்த சூழ்நிலை கடந்து வந்திருக்கீங்க? வாங்க வாங்க பேசலாம். புதுசாக ஒரு நண்பர்கள் நம்ம மறக்காம நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கடந்து வந்த பாதையை பற்றி வாங்க பேசலாம். ஹாய் ஹாய் நண்பா நண்பிகள் வாங்க. ஹாய் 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 ஹலோ உடன்பிறப்புகள், அன்பு நண்பர்கள். ஹாய் நண்பர்களே வாங்க வாங்க பேசலாம். அன்பு நண்பர்கள் வாங்க. சூழ்நிலை எத்தனை இடத்துல யார் யார் எந்தெந்த சூழ்நிலை கடந்து போயிருக்கீங்க? யார் யார் அந்த இடத்துல கஷ்டத்தில் சந்தோஷத்தில் அழுக முடியாத சூழ்நிலை கூட இருக்குங்க. கஷ்டத்தில் அழுகவே முடியாத இடமும் இருக்குது. யார் யார் எந்தெந்த இடத்த கடந்து வந்தீங்க சொல்லுங்கள், வாங்க பேசலாம். புதுசாக வர நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நண்பர்களே. சூழ்நிலை யார் யாரை எந்தெந்த இடத்துல எவ்வளோ கஷ்டப்படுத்தி கொண்டு போயிருக்கு, இல்லை இந்த சூழ்நிலையில் எனக்கு கடவுள் கொடுத்த வர மாதிரி தப்பிச்சு வந்தேன், சந்தோஷமாக இருந்தேன், என் பையன் பிறந்த நேரம் சூழ்நிலை நல்லா இருந்துச்சு, இந்த சூழ்நிலை என்னை இப்படி தான் கொண்டு போச்சு அப்படின்னு எத்தனை பேர் எந்த இடத்துல கடந்து வந்திருக்கீங்க? வாங்க நண்பர்களே வாங்க பேசலாம். அன்பு நண்பர்களின் அன்பு உரையாடல், உறவினர்கள், நண்பர்கள், சிஸ்டர்ஸ் வாங்க. ஹாய் ஹலோ நண்பர்களே.
புதுசாக நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நண்பர்களே, வாங்க பேசலாம். சூழ்நிலை ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துன்றதை சொல்லுங்கள் பார்ப்போம். எனக்கு நிறைய இடத்துல சூழ்நிலை காப்பாற்றி விட்டுருக்குங்க. செய்கிற தொழிலாகட்டும், வேலை செஞ்ச இடமாகட்டும், எல்லா இடத்துலையும் கடவுள் கை கொடுத்த மாதிரி நிறைய இடத்துல காப்பாற்றி விட்டுருக்காங்க. இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அந்த மாதிரி சூழ்நிலை எத்தனை பேர்த்த எப்படிலாம் காப்பாற்றிருக்கோம், எத்தனை இடத்துல கஷ்டப்படுத்திருக்கோம். ஒரு சில இடத்துல எனக்கு கஷ்டமும் பட்டிருக்கேன். சந்தோஷம் மட்டும் வாழ்க்கை கிடையாது. பணம் மட்டும் வாழ்க்கையா இந்த பாழா போன உலகத்திலே. பணம் தாங்க எல்லான்னு சொல்கிறாங்க. ஆனால் பணம் மட்டும் வாழ்க்கை கிடையாது. அதையும் தாண்டி நிறையா வாழ்க்கை இருக்குது. ஹாய் ஹாய் நண்பர்களே, புதுசாக வர நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். ஹாய் ஹலோ, ஸ்க்ரீனை மறக்காமல் டபுள் டச் பண்ணுங்கள், அப்போ தாங்க லைக் கொடுக்கும். வாங்க நண்பர்களே, இன்றைக்கி என்ன ஒரு லைக் கூட வரல. எந்த நண்பர்களுமே நம்ம கூட பேச விருப்பம் இல்லையா? என்ன ஆயிற்று? யார் யார் சூழ்நிலை கைதியாக இருக்கீங்க, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அமைதியாக போயிருக்கீங்க நண்பர்களே? வாங்க பேசலாம். ஹாய் ஹலோ, ஹாய் நண்பர்களே, வாங்க. உடன்பிறப்புக்கள் ஹாய் ஹலோ. எத்தனை பேர் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி போயிருக்கீங்க, எத்தனை பேர் சூழ்நிலை தாண்டி இதுதாங்க கரெக்டு அப்படின்னு நினச்சி போயிருப்பீங்க நண்பர்களே. வாங்க பேசலாம். ஹாய் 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 நண்பர்களே, வாங்க. ஹாய் நண்பர்கள் வாங்க. எத்தனை பேர் சூழ்நிலை காரணமாக ஒரு இடத்துல பொறுமையாக இருந்திருப்பீங்க, இல்லாட்டி ஒரு சில இடத்துல கோவப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி எத்தனை பேர் எந்தெந்த சூழ்நிலை கடந்து வந்திருக்கீங்க நண்பர்களே? வாங்க பேசலாம். ஹாய் ஹாய், வாங்க நண்பர்களே. ஹாய் நண்பர்களே, வாங்க. அன்பு நண்பர்கள், அன்பு உரையாடல். மறக்காமல் நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நண்பர்களே பேசலாம். என்னங்க சத்தியத்து கட்டப்பட்ட மாதிரி ஒருத்தர் கூட இருந்து இன்றைக்கி ஒரு லைக் வரல, ஒரு சப்ஸ்கிரைப் வரல. என்னாச்சு நண்பர்களே? என்னால் லைவ் வர முடியலைங்க, அதனால் கோவமா. ஹாய் ஹாய், வாங்க நண்பர்களே.
அன்பு நண்பர்களே வாங்க பேசலாம். எத்தனை பேர் நீங்கள் எந்தெந்த சுச்சுவேஷனை தாண்டி சூழ்நிலை கடந்து வந்தீங்க நண்பர்களே? வாங்க. ஹாய் ஹாய் நண்பர்களே. ஹாய் ஹலோ வாங்க நண்பர்களே. புதுசாக நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் ஹலோ உடன்பிறப்புகள் யாராக இருந்தாலும் வாங்க பேசலாம். சூழ்நிலை ஒரு மனுஷனை எந்தெந்த மாதிரி கொண்டு போயிருக்குன்றதை வாங்க பேசலாம் நண்பர்களே. ஒரு மனுஷன் எல்லா பாதையும் கடக்கும்போது ஒரு சூழ்நிலை ரொம்ப முக்கியங்க. அது நல்ல விஷயத்துக்காகட்டும் கெட்ட விஷயத்தாகட்டும் எல்லா இடத்துலையும் பாருங்கள், ஒரு மனுஷன் அமைதியாக தான் போக வேண்டியது இருக்கும், இல்லாட்டி சத்தம் போட வேண்டியது இருக்கும், இல்லாட்டி விடு அப்படின்னு கடந்து போகிற மாதிரி இருக்கும். யார் யார் எந்தெந்த சூழ்நிலையை கடந்து வந்திருக்கீங்க? ஹாய் ஹலோ வாங்க நண்பர்களே, அன்புடன் பிறப்புகள் வாங்க பேசலாம். ஹாய் ஹாய் வாங்க உடன்பிறப்புகள், அன்பு உடன்பிறப்புகள். அன்பு நண்பர்களே வாங்க. பணம் மட்டும் வாழ்க்கைங்க இந்த பாழா போன உலகத்திலே. உன்னை நினச்சேன் பாட்டு படித்தேன் தங்கமே ஞான தங்கமே.
சும்மா சொல்லு.
மண்ணானாலும் திருச்செந்தூரின் மண்ணாவேன், ஒரு மரமானாலும்
சாவி சாவி இல்லையே. அம்மா வண்டி சாவி கொடுத்துருக்காங்க.
மரமாவேன்.
வண்டி சாவி அம்மா வண்டி சாவி அங்கதான் இருந்துச்சு. மேல தொங்க விட்டுருக்காரு பாரு.
ஹாய் ஹாய் நண்பர்களே வாங்க.
இங்க என்ன அங்க இருந்தா பாரு. என்ன தம்பி வண்டியில மாட்டிட்டு இருப்பான்டா. கார்ல இருக்கா பாரு.
ஹாய் ஹாய் நண்பர்களே வாங்க.
கூட்டிட்டு வரேன். இருக்கா சாய்?
இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட்டு ஒரு ஹிந்திக்காரங்க விற்று வந்தாங்க. நம்ம வீட்டுக்கு தேவைன்னு ஒன்று வாங்கினேன். 100 ரூவா 100 ரூவா 100 ருபீஸ் சொன்னாங்க. நல்லா தாங்க இருக்குது, ஒருத்தாத்தே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ப்ளைவுட்டு சும்மா நார்மல் ப்ளைவுட்டு தான். ஏதோ வாங்கி ஈரம் தண்ணி போடாமல் வச்சுக்கலாம். இந்த மாதிரி யாராச்சும் வாங்கியிருக்கீங்களா ஹிந்திக்காரங்கிட்ட? மறக்காம நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். ஹாய், இந்த மாதிரி யார் வாங்கியிருக்கா சொல்லுங்கள் நண்பர்களே. ஹிந்திக்காரங்க விற்று வந்தாங்க, நல்லா தாங்க இருக்குது. 100 ரூபாய்க்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி யாராச்சும் வாங்கினீங்களா?
நல்லா முத்து.
யார் வாங்கினீங்க இந்த மாதிரி ப்ராடக்ட்டு? ஹாய், வாங்க நண்பர்களே, உடன்பிறப்புகள் வாங்க பேசலாம். அன்பு நண்பர்களின் அன்பு உரையாடல். Hi hi hi. பெரிய ஆளானது போல் சின்ன வண்டி ஓட்டி விளையாண்டுட்டு இருக்காங்க. ஹாய் ஹாய் நண்பர்களே. இன்னும் வீட்டில் 2 பேர் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. 2 பேர்த்து 2 வண்டி வாங்கினேங்க, நல்லா இருக்கு. இந்த மாதிரி டாய்ஸ் யார் வீட்டில் வாங்கிருக்கீங்க? ப்ரைஸ் எவ்வளோ வரும்னு சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். ஒரு இந்த வண்டி, இந்த டாய்ஸ் வந்து, இந்த சைக்கிள் வந்து பெரியவருக்கு வாங்கினோம். இந்த ப்ராடக்ட் பெரியவருக்கு வாங்கினோம். இது பெரியவருக்கு வாங்கினோம். ஹாய் வாங்க. இன்னைக்கு தாங்க முதல் லைக் இப்போ தாங்க வந்திருக்கு. யார் நல்லா உள்ள ஃபஸ்ட்டு லைக். அது பெரியவருக்கு வாங்கினோம். சின்னவருக்கு வாங்கின வண்டி, சின்னவருக்கு வாங்கின வண்டி இன்னும் சாயோட வண்டி, சக்தியோட வண்டியா?
சரி, சக்தியும் காருங்க.
ஹாய் ஹாய், இந்த வண்டியை கொண்டு மேலே போட்டாங்க. ஹாய் ஹலோ வாங்க நண்பர்களே. இந்த மாதிரி இந்த இந்த வண்டி யார் வச்சுருக்கீங்க? இது பெரியவருக்கு வாங்கின வண்டி. இந்த வண்டி பெரியவருக்கு வாங்கினோம் சைக்கிளு. இதோட ப்ரைஸ் எவ்வளோ வரும்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். நான் 1000 ருபீஸ் கொடுத்து வாங்கினேங்க. அந்த வண்டி எவ்வளோ ப்ரைஸ் வரும்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள் மறக்காமல் கமெண்டில். சின்னவருக்கு ஒரு வண்டி வாங்கினோம். சின்னவருக்கு வாங்கின வண்டியும் அது 1200 வந்துச்சுங்க. இந்த வண்டி வந்து 1200 வந்துச்சுங்க. இது சின்னவருக்கு வாங்கினோம். இந்த வண்டி எவ்வளோ ப்ரைஸ் வரும்னு மறக்காம கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. நம்ம சேனலை மறக்காமல் எல்லோரும் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. ரெண்டாவது லைக்கு. வாங்க நண்பர்களே வாங்க. உடன்பிறப்புகள் இப்போ தான் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். யார் யார் எந்தெந்த சூழ்நிலையில் எல்லாம் எந்தெந்த இடத்துல கடந்து வந்தீங்க மறக்காமல் சொல்லுங்கள். எந்த சூழ்நிலையில் யார் யார் கஷ்டமாகட்டும் சந்தோஷமாகட்டும் எல்லாரையும் வெறுத்து இல்லாட்டி சந்தோஷத்தை கடந்து பல சூழ்நிலை எத்தனை பேர் கடந்து வந்திருக்கீங்க? வாங்க பேசலாம். சூழ்நிலை மனுஷனுக்கு நிறைய கற்றுக் கொடுக்குங்க. நல்லவங்க யார், கெட்டவங்க யார், இவங்ககிட்ட இப்படி தான் நடந்துக்கிறணும் அப்படின்னு நிறையா சூழ்நிலை நம்ம கற்றுக் கொடுக்கும். அதை மட்டும் கரெக்டாக பிடிச்சி மேலே ஏறி வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, வேறு மாதிரி இருக்கும். பயந்து வந்துடக்கூடாது, விட்டுட்டு வந்துடக்கூடாது. அதை மட்டும் நம்ம மெயினாக எல்லோரும் கற்றுக்கணும். உண்மை தான் சொல்கிறேன். சூழ்நிலை நிறையா கற்றுக் கொடுக்கும். நல்லவங்க யார், கெட்டவங்க யார், பணத்துக்காண்டி பழகிறவங்க யார். வாங்க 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 நண்பர்களே. பணத்துக்காக பழகிறவங்க யார், நல்லவங்க யார், கெட்டவங்க யார், இவங்க இப்படித்தாங்க, இவங்களை இப்படித்தாங்க கடந்து தான் போகணும், இந்த இடத்துல அமைதியாக இருந்து தான் ஆகணும், இந்த இடத்துல பேசி தாகணும், இந்த இடத்துல கோவப்பட்டு தாகணும். சூழ்நிலை ஒரு மனுஷனுக்கு நிறைய கற்றுக் கொடுக்கும். அதை மட்டும் பிடிச்சி கரெக்டாக ஏறிட்டோம்னு வச்சுக்கோங்க, லைஃப் சூப்பராக இருக்குங்க. வாங்க உடன்பிறப்புகள், யார் யார் அந்தந்த சூழ்நிலை கடந்து வந்திருக்கீங்க? கடந்து வந்தாங்களா நம்ம சேனலை மறக்காமல் இன்றைக்கி ஒரு லைக் பண்ணுங்கள். சூழ்நிலை கடந்து நல்லா இருக்கும். டபுள் டச் பண்ணுங்கள் ஸ்க்ரீனை. நான் நல்லா இருக்குங்க. நமக்கு என்னங்க, கடவுள் புண்ணியத்தில் நம்ம சொந்தங்கள் பந்தங்கள் அண்ணன் அவங்க இல்லாட்டி நான் இன்றைக்கி நம்ம இல்லை, நல்லாயிருக்கும். சூழ்நிலையின் காரணமாக யார் யார் எந்தெந்த சூழ்நிலை கடந்து வந்திருக்கீங்க? வாங்க நண்பர்களே வாங்க பேசலாம். சூழ்நிலை நிறையா கற்றுக் கொடுக்குங்க, கற்றுக்கணும். ஹாய் ஹாய் உடன்பிறப்புகள் வாங்க. மறக்காம நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உடன்பிறப்புகளை. ஹாய் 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 நண்பர்களே. சூழ்நிலை எத்தனை பேத்துக்கு என்னென்ன கற்றுக் கொடுத்துருக்கு நண்பர்களே. வாங்க. ஹாய் ஹலோ ஹாய் நண்பர்களே, நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்பு நண்பர்கள் வாங்க பேசலாம். ஹாய் ஹாய் ஹலோ உடன்பிறப்புகள் வாங்க நண்பர்களே வாங்க. நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூழ்நிலை ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு நம்ம கொடுமைப்படுத்திருக்கு, எந்த அளவுக்கு சந்தோஷமாக வச்சுருக்கு. எல்லா சூழ்நிலையும் மனுஷனுக்கு ஏற இறங்கத்தான் செய்யும். ஆனால் அதை நம்ம கடந்து வரோம் பார்த்தீங்களா, அங்கே தாங்க நம்ம நிற்கிறோம். கடந்து வரணுங்க மனுஷனை, ஒரு ஒரு மனுஷனும். ஹாய் நண்பர்களே வாங்க பேசலாம். இன்றைக்கி நம்ம சூழ்நிலை ஒரு மாதிரி இருக்கலாம், நாளைக்கு நல்லபடியாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சி போகணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பல காரணங்கள் பல சூழ்நிலையின் காரணமாக இந்த இடத்த கடந்து போகிறோம். எல்லோரும் பல இடத்துல பல சூழ்நிலை கடந்து வரும்போது கஷ்டப்படாமல் சந்தோஷமாக வாங்க அப்படின்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு வாங்க. லைஃப் நல்லா இருக்குங்க. யாருக்காண்டி எதுக்காண்டியும் நம்மளோட சுயமரியாதையோ சுய குணத்தை யாருக்காண்டி விட்டு கொடுத்துறாங்க. இறங்கி போகிறது அந்த மாதிரி சூழ்நிலை வச்சுக்கிறாங்க. யாருக்காண்டி நம்ம எதுலேயும் நம்மளை உடச்சி போயிடக்கூடாதுங்க. ஒன்று புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி இதோட முடிச்சுக்கோங்க. நாளைக்கு இதே டைம் 9 மணிக்கு எல்லாத்தையும் சந்திப்போம் நண்பர்களே. நம்ம சேனலை மறக்காமல் KaliGaja சேனல் எல்லோரும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு நமக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. பாய்.